யாரோ ஒரு குறைச்சி வந்தா அத்தை என் கைரேகை பார்த்தா மக்க பாடு, அதாவது 100 பேர்களும் கானகம் போயிருக்கிறாங்க பாண்டவரை பாக்குறதுக்காக.
சரி. ஆ
நாடு கொடுத்தா ஆச்சு, நாடு கொடுக்கல என்ன
ஆ
மக்க 100 பேரும் சாவறாங்களாம்.
ஏய் புண்டி முட்டி இறி. எந்த 100 பேரும் சொல்றேன், எவங்க குறைச்சிக்கிறா?
என்ன சொன்ன?
செத்து போயிட்டா 3 மாசம் அடப்பு விழுந்து போயிடும்.
ஐயோ அப்பா.
விட்றி குறைக்காளி.
அத்தை
ஆ
அந்த பக்கம் விட்டுருக்கிறேன், கூட்டிட்டு வரேன்.
ஆ கூட்ட கூட்ட கூட்ட
துரத்தி ஏ குரத்தி
சேரக்கோட்டை
அரே சாமியே, பாபரே நம்பி பார்த்தா ஏன் பொழுதுனைக்கு
இங்க இருக்கிறியா? வா
எட்ட மாமா
பொறிச்சிக்கிட்டே கிடக்குறேன்.
வா வா.
யார் எடுத்து குறைச்சி
நம்ம என்னால பண்றது? அத்தை உக்காருத்த.
அது போனா எடுக்க பக்கமா ஆடு வருது.
நீ வேற வாட்சி ஒன்று மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிற. போன எடுக்கிறேன்னு. அத்தை
அரே சாமி நோனி அம்மா வணக்கம் சாமி.
ரெடி நோனி அம்மாங்கிற
ராணி அம்மா பேசுறது அப்படித்தான்.
குறை பேச்சா இவ்வளோ குறைத்தி சரி செமதாங்கி கல்லாட்டங்கிறாடி.
ஆமா. அத்தை நான் புள்ற போய் பால் சுண்டு
நான் குறத்துக்கிட்ட குடிக்கா பார்க்கறதுக்குள்ள நல்லா 2 லிட்டரு பால் எடுத்து காய வச்சு நல்லா சுண்டை காய வச்சேன்னா 1/4 லிட்டரு அப்படி எடுத்துட்டு வா.
காய வச்சு
ஏ அது குடிக்க முடியாது.
ஏன்
அதெல்லாம் அந்த அளவுக்கு தீஞ்சு போயிருது, எப்படி குடிப்பேன்?
சுண்டுன்னு புண்டுனக்கு
ஏய் ஆமா டீ குடிக்கிறியா?
அரே வேண்டாம் சாமி.
அவன் குறைச்சி குறை முடி குடிக்க மாட்டேன்.
அட எங்க
உனக்கு ஒரு நிபந்தனை,
என்ன
அண்ணா
நல்லதாக இருந்தால் கொஞ்சம் வெயிட்டாக கனமாக சொல்லு, கொஞ்சம் கெட்ட பிரச்சனையாக இருந்தால் நான் யாங்க அதுக்கு சொல்கிற மாதிரி சொல்லு.
ஆ ஆ
ஏன்னா நாட்டு அரைச்சி இல்லையா?
நாட்டு அரசி அது மகாராணி, இவன்னா இப்போ சும்மா இளவரசி மாதிரி, நான் தான் ராணி.
ஆ ஆ ஆ சரி.
அதனால் கரெக்டாக
அன்னையார உந்தன் கூறு நான் உரைப்பேன் கேளு. அம்மா நான் உரைப்பேன் கேளு. ஐங்கரனை பூசை செய்தேன் நான் உரைப்பேன் கேளு. அம்மாட முத்து முடி பாண்டியர்க்கு மூத்த பெண்ணா நீ பிறந்த.
ஆமா
நீ பிறந்து 10 திங்களான நம்மையே. பாசனில நீ சமைத்தார் என்ன நம்மையே.
அன்னையாரே உந்தன் கூறி நானூறு பெண் கேளு.
ஆ
அந்த ஐங்கரனை போற்றி செய்து நானூறு பெண் கேளு.
ஆ ஆ
சரி,
முத்துமுடி பாண்டியர்க்கு மூத்த பெண்ணா நீ பிறந்த.
ஆமாம். ஆ
நானேத்தான் மூத்த பிள்ளை.
அரே சாமி, உன்னோட பிறந்தது 104 பேரு
ஆ
ஆமா.
ஆண் பிள்ளைங்க.
ஆ
ஆ
ஒத்த பிள்ளை நீ ஒண்டியதான்.
ஆ
ஆமா.
அரே சாமி, நீ பிறந்த உடனே
ஆ ஆ
10 வயசுலயே வயசுக்கு வந்துட்ட.
ஆ அட
செல்வாக்கான குடும்பம் அப்புறம் தீட்டு இறங்கிச்சு.
ஆமா, செம்பாட்டா அப்படி.
சரி சரி.
அரே சாமி, இந்த சாமி வயசு வந்த நேரம்
ஆ நல்லா
ஆ ஆ
சரி.
அவிட்ட நட்சத்திரம்னா என்ன?
என்ன?
ஆ
இந்த அம்மா கழுத்துல யாரு தாலி கட்டுறாங்களோ அந்த மணவரையிலேயே அந்த இவர் தாலி கட்டின புருஷன் தலை 1000 சொக்கா வெடிச்சு சாவுது.
ஆ ஆ
நான் வயசுக்கு வந்த நேரம்.
ஆமா,
ஆமாம்.
ஆமா.
அப்போ உங்க அப்பா முத்துமுடி பாண்டியன் விசனம் முடிச்சிருச்சு.
ஆ
அரமனை ஜோதிடரை கூப்பிட்டு
ஆ
ஆ
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
அரே சாமி, அதுக்கு பரிகாரம் சொன்னாரு.
ஆ
ஆ ஆ
முதல்ல உன் காலத்துல யார் தாலி கட்டினாங்க?
எங்க வீட்டுக்காரமா
ஆமாம்.
அரே போய் சொல்லுது,
போய் சொல்லுது. என்னடி குறி பார்க்கிறார்? ரேகையில சொல்லுதா?
ஆ
அந்த ஆட்டுக்கடா தாலி கட்ட, அம்மா தாலி கட்ட, உன்னை அந்தி கண்ண மாலையிட்டார். தாலி கட்ட, தாலி கட்ட, ஆட்டுக்கடா தாலி கட்ட,
தாலி கட்ட தாலி கட்ட.
உன்னை தாலி கட்ட, உன்னை அந்தி கண்ண மாலையிட்ட. உன் புருஷனுக்கு கண்ணு தெரியாது. அந்த சோசிக்காரர் என்ன சொன்னாரு?
ஆ
ஆ
மணவரையில உன் பொண்ணை கூட்டிட்டு வந்து உட்கார வைங்க,
ஆ
ஒரு ஆட்டுக்கிடாய் கொண்டுட்டு வந்து மணவரையில உட்கார வச்சு அந்த ஆட்டுக்கடாய் கையில தாலி எடுத்து கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
அந்த ஆட்டுக்கடாய் கையில தாலி கட்டி கொடுத்து இந்த அம்மா கழுத்துல கட்டணும்.
ஆ ஆ சரி.
ஏ சாமி, அரே இந்த அம்மா கழுத்துல வெள்ளாட்டு கடாய் தாலி கொண்டு போய் இப்படி கழுத்துல வச்சுச்சு.
ஓய். ஆ
அரே அந்த வெள்ளாட்டு கடாய் தலை 1000 சுக்கா வெடிச்சு அதே இடத்துல செத்து போச்சே.
போட.
என்ன என்ன
அரே உண்மையா இல்லையா சாமி?
உனக்கு எப்படி தெரியும்?
என்ன என்ன ஆட்டுக்கடாயா?
ஆட்டு கடை 1000 கடை வெட்டி சோறு போட்டாங்கடி கல்யாணத்துக்கு மண்டை புண்டை போடி பாம்பா தொக்குதி.
பாம்பு பாம்பு.
ஐயோ
அரே சாமி, அது பாம்பு கிட்ட படுக்குது, நீ ஆட்டுக்கடாய் கிட்ட படுக்குது.
ஆ ஆ
இதெல்லாம் ஒரு குடும்பமா சாமி?
சரி, அப்புறம் மேல
அத்தை பாலு.
பால் பால்
வெள்ளாட்டு கிடாய் செம்பிளி கிடாய்
ஆமா, வெள்ளாட்டு கடாயா செம்பிளி கடாயா?
செம்பிளி கடாய் திங்கிறவங்களுக்கு செம்பிளி கடாயி, வெள்ளாட்டு கடாய் திங்கிறவங்களுக்கு வெள்ளாட்டு கடாய் தனித்தனியா வறுத்து கொடுத்த போ புண்டு விட்டு.
கல்யாணம் பண்ணிக்க.
அத்தை அத்தை, நம்ம கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் என்னாச்சு?
ஏன் எதுக்கு கல்யாணம் பண்ணாங்க?
அத்தை என்னமா ஆட்டுக்கடை ஆட்டுக்கடை
ஆட்டுக்கடை வெட்டி சோறு போட்டாங்கடி.
ஓ கல்யாணத்துலயா?
ஆ
முன்னாட்டி சும்மா கிடந்த கூதியா போடி ஆட்டோத்த புண்டை.
அப்படி சொல்லு.
அப்போ ஆட்டுக்கடாய் தாலி கட்ட அந்த கண்ணை மாறிட்டார்.
ஆ ஆ
உன் புருஷனுக்கு கண்ணு தெரியாது.
ஆ
ஆமா
இந்த அம்மால கல்யாணம் பண்ண அரசை அஸ்னாபுரத்துக்கு அரசை, பேரரசை.
ஆ ஆ ஆமா.
இந்த அம்மா தான் அஸ்னாபுரத்துக்கு முதல் முத இந்த அம்மா கால் வச்சுச்சு.
முத முத ஆ ஆ
ஆனா இந்த அம்மா கல்யாணம் பண்ண உடனே இந்த அம்மாவோட 1000 தாதிமார்கள்.
ஆ ஆ ஆடா ஆ ஆ
ஆமா, 1000 தாதி கூட்டிட்டு தண்ணி குடத்தை எடுத்துட்டு குளத்துக்கு தண்ணிக்கு போனியே இல்லையா?
ஆமா
ஆ
உண்மையா இல்லையா?
போனேன்.
ஊமன்னா ஊமன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
இல்ல ஊம்பளை. ஆமா போனேன்.
ஆ
பண்ணல சரி,
ஆ
அது நமக்கு ஒத்து வராது, அதெல்லாம் வேற இஷ்டம்.
எஸ்டிமேட் பாத்திரத்தை விட்டுக்கிறேன், ஒத்து வராதுன்னா. அப்போ இந்த அம்மா போய் குளத்துல தண்ணி மண்டு விக்கத்துல தண்ணி எடுத்து வச்சுச்சு.
ஆ ஆ சரி.
அரே சாமி, இடி மின்னல் காத்து அடிக்குது.
ஆ
இவங்களோட வந்த தாதி பெண்கள் எல்லாம் ஓடிட்டாங்க இந்த அம்மாவை விட்டுட்டு.
ஆட
இந்த அம்மா ஈரப்புடவையோட இடி மின்னலுக்கு பயந்து ஓடி பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு பலாமரத்தை கட்டி பிடித்தார்.
ஆ ஆ சரி.
ஆமா
அப்போ அந்த பலாமரத்துக்குள்ள ஆயிரக்கணக்கு வருஷத்துல தவம் இருந்தார் ஒரு பலாரிசி.
பயந்துக்கிட்டு ஆ ஆ ஆ
ஆமா எல்லாம் போயிட்டாங்க, பயந்துக்கிட்டு கட்டி பிடிச்சேன்.
ஆ
அப்ப அந்த பலாமரத்துக்குள்ள பலாரிசி இருந்தார்ல,
ஆமா
ஆமா.
தவம் இருந்தாருல்ல, இந்த அம்மா கட்டி பிடிச்சோன்னா அந்த பலாரிசியுடைய தவம் கலைஞ்சிருச்சு.
ஆ தவமுக்கு களைஞ்சு போச்சு.
ஆமா, இந்த அம்மால அப்படியே ஈரப்புடவையோட புது பொண்ணோட அந்த பலாரிசி பார்க்க, அரே சாமி, இந்த அம்மால அந்த பலாரிசி ஜலாக்கு பண்ணிட்டாரு.
ஆ ஆ ஆ சேர்ந்து விட்டாரு.
என்ன என்ன என்ன
என்னடி
பலாரிசி
அரிசியே.
என்ன பலாமரம் பலாமரங்கிறீங்க?
ஏண்டி முக்கணி பதார்த்தத்தோட மாம்பழம் வாழைப்பழம் பலாப்பழம் கல்யாணத்துல விருந்து.
ஆ
ஓஹா சரி போடு.
போ புண்டை முட்டு போ.
அப்போ அந்த பல அரிசி இந்த அம்மாவை சேர்ந்த உடனே அந்த பல அரிசி என்ன சொன்னார்?
ஆ ஆ என்ன சொன்னாரு?
அம்மா, 1000 வருஷம் தவ இருந்தேன், நீ என்ன கட்டி பிடிச்சிட்ட, உன்னை நான் சேர்ந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் வயிற்றுல 3 வருஷம் 36 மாசம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும் அப்படின்னு
ஆ
அப்படின்னு வரம் வரம் கொடுத்தாரு, வரம்
வரம் கொடுத்துட்டாரு.
குழந்த குழந்தை பிறக்கும்.
கொடுத்தாரு. ஆமா
ஆமா, 3 வருஷம் 36 மாசம்.
ஆ ஆ ஆ
அந்த 3 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறக்கும், அவசரப்படாதுன்னு பலாரிச்சு சொல்ல.
சரி.
இந்த அம்மாளுடைய ஓர குத்தி இருக்கிறாங்களே குந்தாதேவி, அந்த அம்மா தர்மராஜர முதல்ல பெத்தெடுத்துச்சு ஆண் குழந்தைய.
ஆ ஆ சரி. ஆ
இந்த அம்மாளுக்கு வந்துச்சு பாரு ஒரு கோபம்.
எப்படி?
பின்னாடி வந்த ஓர குத்தி வந்தவுடனே ஆம்பளை பயன்படுத்திட்டாளே அப்படின்னு இந்த அம்மா பக்கத்துல இருந்த குழவிக்கல்லை எடுத்து நம்ம வயித்துல இருக்கிறது மாசமா இருக்கக்கூடிய கருவா இல்ல அழுவு கட்டியா தெரியலையே அப்படி என்ன குழவிகளை எடுத்து வவத்துல நக்கு நக்குன்னு குத்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். கட்டியா? ஆ
ஏத்த அப்படியே குத்தனே.
குழவி கல் வச்சாங்கடி கல்யாணத்துல.
ஆ
அப்படியா?
அம்மி அரைச்சாங்க குழவி கல் வைக்கிறதுல.
பந்தல் கல்யாணம்.
ஆ
சரி சரி சரி. அத்தை பாலு.
பால் வேண்டாம் புண்டை வேண்டாம் போ.
அப்போ இந்த குழவிக்கல்லை எடுத்து குத்தின உடனே இந்த அம்மாள் அளவுல பழமொழி உருவாச்சு.
ஆ ஆ என்னது?
என்ன?
ஆ
அத்தை வீட்டுக்காரி ஆம்பளை பையன் பெத்தான்னு சொல்லி இந்த குச்சி வீட்டுக்காரி குழவிகளை எடுத்து குத்திட்டாளாம்
ஆ அட, இந்த பழமொழி இதனால தான்.
இந்த அம்மாளால.
ஆ
சரி, உதரமெல்லாம் போகுது, 3 வருஷமா மாசமா இருந்துச்சு, இந்த உதரமெல்லாம் போயிருச்சே அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய வேதவியாசரையும் துரோணரையும் அக்னிகோத்திர மகாமுனிவரை இவங்க எல்லாம் அழைச்சி இதை என்ன செய்யறது அப்படின்னு எல்லாரும் ஆலோசனை செஞ்சாங்க.
ஆ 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 சரி.
அப்போ இந்த பல அரிசியானவர் தவம் வீண் போகக்கூடாது அப்படி என்று இந்த கருவை இந்த உதிரத்தை ஒரு வெண்கல பாத்திரத்துல அள்ளி வைக்கலாம் அப்படின்னு முதல்ல ஒரு வெண்கல பாத்திரத்துல அள்ளி வச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மறுபடி 99 மண்பாண்டத்துல அள்ளி வச்சாங்க.
ஆ ஆ
ஆமா.
கடைசியா இந்த தூசி துப்பெல்லாம் சேர்த்து ஒரு சின்ன சட்டியில அள்ளி வச்சாங்க.
ஆ
அள்ளி வச்சா குழந்தை பிறக்குமா?
ஆ
ஒரு கோழி முட்டையிட்டு எப்படி அந்த முட்டை மேல கோழி அவையங்காடு படுக்குதோ அப்பதானே குஞ்சு பறிக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி இந்த அம்மா போய் ஒவ்வொரு பானைக்கு பக்கத்துல படுக்கிறது.
ஆ படுக்கிறது.
வேதவியாசர், துரோணர், அக்னிகோத்திர மகாமுனிவர், கலைக்கோட்ட மகாமுனிவர் எல்லாம் வேதம் சொல்றது.
ஆ ஆ வேதம் சொல்கிறது.
அப்ப வேதம் சொல்ல சொல்ல இந்த அம்மா பக்கத்துல இருக்கிற ஆவிப்பட்டு முதல்ல படுத்துச்சே வெண்கல பாத்திரத்துக்கிட்ட.
ஆ ஆ ஆமாம்.
அந்த வெண்கல பாத்திரம் வெடித்து ஆண் குழந்தை வெண்கல திரேகம் அடைத்த துரியோதனன் பிறந்தார்.
ஆ ஆ ஆ
அட கடவுளே, உன் வயித்துல பொறக்கலையா?
ஆறு
வந்து உன் மக்கமாருக்கு 100 பேரும்
எங்கடி பிறக்க வவுத்துல பிறக்காத எங்கடி பிறந்தாங்க?
ஆ
என்னமோ கிட்ட போய் கோழியாட்ட படுத்து படுத்துங்கிறாங்க.
கோழி கோழி அவைய வச்சப்போ
ஆ
சரி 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 சரி.
ஒத்த ஓழுங்கத்தன்னு ஓடியாரு.
ஆ
பெஞ்சாதி கோழி
அரே சாமி, உண்மையா சாமி?
உண்டு.
அப்போ 99 மண்பாண்டத்தைகளை படுத்தி சரியா 100 பிள்ளை.
ஆமா
கடைசியா அந்த தூச்சி துப்பலா அள்ளி ஒரு சின்ன சட்டியில போட்டீங்கல்ல, அந்த சின்ன சட்டியில படுத்தது ஒரு பொட்டப்பிள்ளை பிறந்துருச்சு.
ஆமா,
அதுக்கு பெயர் தான் துர்ச்சடை. அம்மா 100 பிள்ளைகளை பெற்ற அம்மா, உன்னுடைய பக்கமார்கள் 100 பேரும் 18 நாள் பாரத போர் யுத்தத்தில மாண்டு மடிய போறாங்க.
கரெக்டா சொல்றியே.
ஆமா,
நடக்குமா?
காடு சென்ற பாண்டவர்கள் நாடு கேட்பாங்க, நாடு இல்லைன்னு சொல்லுது. 18 நாள் சண்டை நடக்குது. அப்ப வீமனுடைய கதையினால உன்னுடைய மகன் துரியோதன மாண்டு மடிய போறான். திரௌபதி வைத்த சபதம் நிறைவேற போகுது. உன்னுடைய மகன் நரகலோகம் போகுது. பாண்டவர்கள் இந்த நாட்டை ஆளுது. சத்தியம்மா,
ஐயோ, நான் முண்டையாகி
ஆமா,
உன் பிள்ளைங்க 100 பேருமே சாவுது.
போயிட்டு
எல்லாமே கரெக்ட் தான் சொன்னா.
ஆமா,
தம்பி கண்ணு,
யாரு கூப்பிடுறத?
என் மவன் செத்து போயிடுவான் முடியும்.
நம்ம என்னால பண்றது? அத்தை, ஒரே ஒரு தேங்காய் தான். இது தலைமாட்டுக்கு வச்சிடலாமா? சரி, வச்சிடலாம்.
என்னைக்குடா பாப்ப? எங்கடா சரிக்கிறமே? எனக்கு மானமும் பூமியோ ஒரு மரிசி படைக்கு வண்டி மயிலி வெறும் பொட்டு வண்டி என்னோட பிறந்த மாதிரி என்ன ஓட்டு வண்டி.
எல்லாம்
இன்னைக்கு மயிலி காட்சிக்குன்னு நான் பிறந்த மாலிக்கால் விட்டேன். இன்னைக்கு மாலின வந்து வரும். இன்னைக்கு நான் பிறந்த மாலிக்கு மாறி என் அம்மா கோடி வரும். இன்னைக்கு சீமையும் பூமியோ ஒரு சேத்தி படைக்கு வண்டி செல்லி வரும் பொட்டு வண்டி என்னோட பிறந்த சீரால ஓட்டு வண்டிய.
ஆமா
இன்னைக்கு செல்லி காட்சிக்குன்னு நான் பிறந்த சீமை கால் விட்டேன்.
எல்லாம்.
இன்னைக்கு சீமனை வந்து வரும். என்னோட பிறந்த சீரால அம்மா கோடி வரும்.